வணக்கம். இந்த உலகம் எந்த ஆதாரத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு கேள்வியை சிஷ்யன் குருவிடம் கேட்கிறார். அதாவது இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறதே, எந்த ஆதாரத்தில் அல்லது எந்த ஆதாரத்தை கொண்டு இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதாய் அந்த கேள்வி அமைகிறது. அப்ப குரு அதற்கான விடையை பகிர்கிறார். இந்த உலக இயக்கத்தை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று, இந்த அண்ட சராசரம் அனைத்துமே தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது. சூரியனாகட்டும், சந்திரனாகட்டும், பூமியாகட்டும், ஏனைய கிரகங்கள், கோள்கள், நட்சத்திரங்கள், அதுபோல பூமியிலே இருக்கக்கூடிய மரம், செடி, கொடிகள், விலங்குகள், மனிதர்கள் அனைவருமே தொடர்ந்து ஒரு மாற்றத்தை கண்டுகொண்டேதான் இருக்கிறார்கள். தொடர்ந்து அவர்களுக்குள் ஒரு இயக்கம் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. இது ஒரு வகையான இயக்கம். இன்னொரு வகையான இயக்கம் என்பது குறிப்பாக மனிதர்களை இறைவன் எவ்வாறு இயக்குகிறான் என்றால், மூன்று வகையான தேவைகளை மனிதருக்குள் உருவாக்கி, அதாவது வயிற்றில் ஏற்படுகின்ற பசி, காமம், மூன்றாவதாக அறிவு பசி என்ற மூன்று வகையான பசியை தூண்டி அவற்றின் மூலமாக அததன் இச்சைக்கு தகுந்தது போல ஒரு இயக்கத்தை உருவாக்கி வைக்கிறார். அப்போ இது அடிப்படையில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இது எதை ஆதாரமாக கொண்டு இந்த இயக்கங்கள் இருக்கின்றன என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், வெறும் ஒளியால் மட்டுமே இந்த புலன்களுக்கு எட்டுபவர்களாக ஆகிவிட முடியாது. ஒளி அதாவது வெளிச்சம், அது தூய்மையான வெளிச்சமாயிருந்தால் அதனை கண்கொண்டு புலன்களை கொண்டோ மற்றதை கொண்டோ அதை அறிய முடியாது. ஒரு ஒளி வெளிப்பட வேண்டும் என்றால் அதற்கு இருளின் துணை தேவைப்படுகிறது. நீங்கள் இருள் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் அந்த ஒளிக்கீற்று நம் கண்களுக்கு அகப்படும். அப்போ அந்த ஒளி என்பதுதான் ஆதாரப்பொருள். அந்த ஒளி வெளிப்படுவதற்கு இருள் எப்படி துணை புரிகிறதோ அதுபோல இந்த பிரம்மம் என்ற ஒரு அசையாத, அளவற்ற, குறைவில்லாத ஒன்று வெளிப்பட வேண்டும் என்றால் அளவான, குறையான, தொடர்ந்து இயங்குகின்ற ஒரு இருள் வடிவம் தேவைப்படுகிறது. அதன் துணை கொண்டுதான் அந்த ஒளியை நாம அறிய முடியும். எப்படி இருளின் துணை கொண்டு ஒளியை அறிகிறோமோ அதுபோல நாம் அந்த இயக்கத்தின் துணை கொண்டு அந்த இயங்காத பொருளை நாம் அறிகின்றோம். அப்போ இந்த இயக்கம் என்றால் என்ன என்றால், இந்த இயக்கம் இரண்டு கூறுகளாக இருக்கின்றது. ஒன்று விட்சேப சக்தி என்றும் ஆபரண சக்தி என்றும் அவற்றை புரிந்து கொள்ள வேண்டும். இருப்பதை மறைப்பது ஆபரணம், இல்லாதவற்றை உருவாக்குவது விட்சேபம். அப்ப இதை இருள் என்றும் அறியாமை என்றும் மாயை என்றும் பிரகிருதி என்றும் பல்வேறு சொற்களால் அழைக்கிறோம். இந்த இயக்கம் என்பது ஒரு நிலைத்த தன்மையுடையதாக இல்லை. போன வினாடியில் இருந்தது இயங்குவதனால் மாறிப்போகிறது. அடுத்த வினாடி அதுவும் இல்லாமல் அடுத்த வினாடி மாறிப்போகிறது. ஆக தற்காலத்தில் மட்டுமே ஒரு இருப்பாக இருந்து கொண்டு முற்காலத்திலும் பிற்காலத்திலும் இல்லாத தன்மையுடையதாக இந்த மித்திய சொரூபமாக இந்த இயக்கம் அமையப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த இயக்கம் என்பது இயங்குவதற்கு ஆதாரமாக இருப்பது அந்த பிரம்மஸ்வரூபம்தான், ஒரு ஒளி வடிவம்தான். அந்த பிரம்மஸ்வரூபம் என்ற நிலையான அளவற்ற பூரணமான ஒரு பொருளிலிருந்து இந்த இயக்கம் நிலையில்லாத தன்மையோடு பூரணத்துவம் பெறாத ஒரு அமைப்பாக இந்த இயக்கங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆக இந்த இயக்கத்திலே இந்த யூனிவர்சல் இயக்கம் என்று சொல்லக்கூடிய இந்த இயக்கம் சாய்ஸ் அற்றது. அது ஆட்டோமேட்டிக்காக அது நடந்துட்டுருக்கும். அது யாராலும் எப்பொழுதுமே நிறுத்த முடியாது. ஆனால் இந்த மனிதர்களுக்குள் மூன்று தன்மைகளாக உருவாகி வயிற்றுப்பசி, ஆசை என்று சொல்லக்கூடிய காமம், அதுபோல அறிவு பசியினால் ஏற்படக்கூடிய இயக்கங்களை ஒழுங்குபடுத்தி கொள்ள முடியும். அவற்றிலே விழிப்படைந்து தன்னை மாற்றி அமைத்து கொள்ள முடியும். அது சாய்ஸ் இருக்கு. அது எல்லா ஜீவன்களுக்குமே அந்த சாய்ஸ் அந்த அதனுடைய விகிதாச்சாரத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த யூனிவர்சல் இயக்கம் அப்படிங்கிறது அது சாய்ஸ் இல்லாமல், அதுக்கு மாற்றம் இல்லாமல் ஒரு விதியாக அவைகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன.
ஆக உண்மையிலேயே அப்படி ஒன்று இருக்கிறதா, உண்மையிலேயே இது போன்ற ஒரு இயக்கம் ஒன்று இருக்கிறதா என்றால் அதைத்தான் நாம் மாயை என்று புரிந்து வைத்திருக்கிறோம். இந்த இயக்கத்தை ஆராய்ந்து கொண்டே சென்றால் இறுதியிலே இயக்கமற்ற தன்மையிலே கொண்டு போய் தான் அது நிறுத்தும். இது எல்லாமே இந்த இயக்கமாய் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாமே வெறும் நாம ரூபங்களாக மயக்கம் தருகின்ற ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை அறிவுள்ளவர்கள் குருவின் துணை கொண்டு இந்த இயக்கங்கள் எல்லாவற்றையும் கழித்து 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 இறுதியான பொருளை நாம் அடையும் போது, இறுதியான பொருளை நாம் காணும்போது அது நான் என்ற தெளிவாக, அதுதான் ஒளி பிரவாகமாக, அதுதான் பிரிவற்றதாக, அதுதான் பூரணமானதாக நாம் தெளிந்து அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த இயக்கம் என்பது இந்த இருவகை இயக்கமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் சரி, அவை எல்லாமே ஒரு வகையான மயக்கம்தான் என்பதனை ஞானம் தெளிவுபடுத்தும். ஞானம் வரை முயலுங்கள் என்று அந்த சிஷ்யனுக்கு குரு விளக்கிச் சொல்லுகிறார். நன்றியும் வணக்கமும்.